காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களே, முன்னாள் தலைவர் அருமை நண்பர் தங்கபாலு அவர்களே, மிகச் சிறப்பாக இங்கே பேசிய அன்பு சகோதரி புவனேஸ்வரி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் ரூபி அவர்களே, கோபண்ணா அவர்களே, சிதம்பரம் அவர்களே, ரங்கபாஷ்யம் அவர்களே, மற்றும் இன்றைக்கு அமைப்புச்சாரா தொழிற்சங்கத்தினுடைய அருமை நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, உங்களோடு இந்த மே 1ஆம் தேதி என்று தொழிலாளர் தினமாக கொண்டாடுவதிலே நானும் பங்கேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். காங்கிரஸை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், தொழிற்சங்கத்தில் முன்னோடி என்று சொன்னால் அது கம்யூனிஸ்டுகளையும் காங்கிரஸையும் தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பே காங்கிரஸ் பேரியக்கம் மிகப்பெரிய அளவிலே தன்னை தொழிலாளர்கள் சங்கத்தில் இணைத்து கொண்டு தொழிலாளர்களுக்கு 8 மணி நேரம் வேலை, ஞாயிற்றுக்கிழமைகளில் விடுமுறை விட வேண்டும் என்பதற்கெல்லாம் அந்த காலத்திலிருந்து போராடிய மிகப்பெரிய கட்சிகளில் முக்கியமான ஒரு கட்சி காங்கிரஸ் பேரியக்கம். இந்த நல்ல நாளிலே அதுவும் உங்களோடு காங்கிரஸ் தொழிற்சங்கமான INTUCயில் நேரடியாக உங்களுக்கு தொடர்பு இல்லை என்று சொன்னாலும் அது உங்களுடைய தாய் கழகம், தாய் தொழிற்சங்கம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு நீங்கள் தமிழகத்திலே காங்கிரஸ் இயக்கம் வலுவான ஒரு இயக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தொழிலாளர்களுடைய அமைப்பு என்பது சரியாக இருக்க வேண்டும், பலம் பொருந்தியதாக இருக்க வேண்டும். கம்யூனிஸ்ட் கட்சிகளை எடுத்துக்கொண்டால் தமிழகத்திலே அவர்களுக்கு ஓட்டு வங்கி இருக்கிறதா என்று சொன்னால் கூட்டணியில் இருக்கின்ற காரணத்தால் இருக்கின்றதா இல்லையா என்பதை நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் கண்டிப்பாக அந்த கட்சியினுடைய பலம் என்னவென்று சொன்னால் அது அதனுடைய தொழிற்சங்கம் தான் அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய பலம். நம்முடைய INTUCயை பொறுத்தவரையில் இங்கே பெரியவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். ஒரு காலத்திலே தமிழகத்திலே கொடிகட்டி பறந்தது INTUC. இருக்கின்ற பெரிய தொழிற்சாலைகளிலெல்லாம் INTUC தான் தொழிற்சங்கமாக இருந்தது. குறிப்பாக TVS போன்று, சிம்சன் போன்று, அப்போதே மிகப்பெரிய ஜாம்பவான்கள் குருமூர்த்தியை போன்றவர்கள், சித்தனை போன்றவர்கள், SCC Anthony பிள்ளையை போன்றவர்கள் இருந்த காலத்திலேயே காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய INTUC என்பது வலுவுள்ள ஒரு இயக்கமாக இருந்தது. முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தாரே ஆர் வெங்கட்ராமன், அவரிலே தொடங்கி ராமானுஜம் என்று மிகப்பெரிய ஒரு தொழிற்சங்கவாதி, அதற்கு பிறகு தியாகராஜன் என்ற ஒரு தொழிற்சங்கவாதி, குறிப்பாக போக்குவரத்து துறையிலே தன்னை இணைத்துக் கொண்டவர். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் 67க்கு பிறகு, அது திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, போக்குவரத்து தொழிலாளர்களை பற்றி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் அந்த தியாகராஜனை தான் கூப்பிடுவார்கள். அவர் சொல்கின்ற வழியிலே தான் அவர்கள் முடிப்பெடுப்பார்கள், அரசியலிலே வேறு விதமாக இருந்தாலும் கூட. எதற்கு சொல்கின்றேன் என்றால், அன்றைக்கு சென்னையிலே இருக்கின்ற தொழிலாளர் காங்கிரசுடைய கட்டுப்பாட்டிலே இருந்தார்கள். ஏற்கனவே சொன்னபடி ஜாம்பவான்கள் இருந்தார்கள் கம்யூனிஸ்ட் கட்சியிலும் சோசியலிஸ்ட் கட்சியிலும். ஆனால் காங்கிரசிலும் வலுவான தலைவர்கள் அப்போது இருந்தார்கள். ஏன் நம்முடைய உங்களுக்கு நம்ம அறிமுகமான வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் கூட தொழிற்சங்கவாதி தான். அவருடைய காலத்திலே தான் மின்சார வாரியத்திலே நிரந்தரமாக இல்லாமல் கேஷுவல் லேபராக பணிபுரிந்த ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு உச்ச நீதிமன்றம் சென்று அவர்கள் அத்தனை பேருக்கும் வேலை வாங்கி கொடுத்த பெருமை காங்கிரசுக்கு உண்டு. அதனுடைய தலைவராக இருந்த வாழப்பாடி ராமமூர்த்திக்கு உண்டு. எத்தனையோ பேர் இருந்தார்கள். இப்போது காலன் அவர்கள் இருந்தார்கள், மறைந்து விட்டார்கள். நெஞ்சப்பன் இருந்தார்கள். இப்போது புவனேஸ்வரி போன்றவர்கள் வந்திருக்கின்றார்கள். புவனேஸ்வரி பேசும்போது கேட்டால் நிச்சயமாக மிகச்சிறந்த தொழிற்சங்கவாதியாக வருகின்றாரோ இல்லையோ, காங்கிரஸில் மிகச்சிறந்த தலைவர்களில் ஒருவராக வருவதற்கான அத்தனை திறனும் படைத்தவர் அவர். ஆனால் அவர் குடத்துக்குள் இருக்கின்ற விளக்கை போல் இப்போது இருக்கின்றார். குடத்தை உடைத்து விட்டு வெளியே வர வேண்டும். அந்த ஒளி, அந்த ஒளி காங்கிரசுக்கு பயன்படுகின்ற ஒளியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் INTUCயும் காங்கிரஸையும் பிரித்து பார்க்க முடியாது. அம்மையார் நினைத்தால் ஒரு கையில் காங்கிரஸையும் வளர்க்கலாம், இன்னொரு கையில் தொழிற்சங்கத்தையும் வளர்க்கலாம். ஏனென்றால் இன்றைக்கு நாடு போகின்ற போக்கில் பார்த்தீர்கள் என்றால் எனக்கு சந்தேகம், ஒருவேளை இந்தியாவிலே மே தினம் என்பது கொண்டாடப்படுகின்றது, இதுதான் கடைசி இயராக இருக்குமோ என்ற பயம். காரணம், இனி நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளை பார்த்தீர்கள் என்றால் ரெண்டு சித்தாந்தங்களுக்கு அது போட்டி நடந்து கொண்டிருக்கின்றது. ஜனநாயக சக்திகளுக்கா அல்லது அயோக்கியத்தனமான பாசிச சக்திகளுக்கா என்ற நிலையில் இன்றைக்கு போட்டி நடந்து கொண்டிருக்கின்றது.
ஜனநாயகம் வேண்டும் என்பதற்கு தலைமை தாங்கி இந்திய அளவிலே ராகுல் காந்தியும் தமிழ்நாட்டிலே ஸ்டாலின் அவர்களும் இங்கே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்றார். பாசிச சக்திகளுக்கு சர்வாதிகாரம் வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த சக்திகளுக்கு தலைமை ஏற்றிருப்பது உங்களுக்கு தெரியும், MODI என்ற பெயர் கொண்ட கேடி. ஆகவே நாம் இதை ஒழிக்க வேண்டும். இந்த தேர்தலை பொறுத்தவரையில் நம்முடைய ஜனநாயக சக்திகள் ராகுல் காந்தி தலைமையிலே இருக்கின்ற இந்தியா என்ற இந்த கூட்டணி வெல்ல வேண்டும். அப்போதுதான் நாமும் நல்லபடியாக இருக்க வேண்டும். தொழிலாளர்கள் நல்லபடியாக இருக்க முடியும், மக்களும் நல்லபடியாக இருக்க முடியும். ஆகவே என்னுடைய அருமை தோழர்களே, உடனடியாக நாம் செய்ய வேண்டியது இந்த பாசிச சக்திகளை ஒழிப்பதற்கு நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுவும் இல்லாமல் ஏதோ மே தினத்தன்று நாம் கூட்டம் போட்டு 8 மணி நேர வேலை, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, 3 ஷிஃப்ட்டு என்றெல்லாம் பேசுவதில் பயன் கிடையாது. அதை நாம் செய்தாக வேண்டும். என்றைக்கு இருக்கின்ற பெரிய தொழிற்சாலைகளில் தொழிலாளர்களுக்கும் பங்கு இருக்கின்றது என்ற நிலை வருகின்றதோ அது இந்தியாவில் நாம் செய்ய முடியும். காரணம், இன்றைக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய பண மூட்டைகள் தமிழ் இந்தியாவிலே 1, 2, 3, 4, 10க்குள் தான் இருக்கின்றன. நம்முடைய அதானியை போன்றவர்கள், மற்றவர்களை போன்றவர்கள். ஆகவே வருகின்ற காலத்தில் ஒரு நல்ல ஜனநாயக ஆட்சி நம்முடைய காங்கிரஸ் தலைமையிலே அமையுமேயானால் நாட்டிலே இருக்கின்ற இந்த பெருச்சாளிகளை துரத்திவிட்டு ஏழை எளிய மக்களும் தொழிலாளர்களும் மேன்மையடைய நம்மால் திட்டங்களை கொண்டு வர முடியும் என்று மட்டும் இங்கே சொல்லி இந்த விழாவிலே கலந்து கொள்வதிலே நான் பெருமை அடைகின்றேன். எல்லோரும் அடுத்த வருடமும் இந்த விழா நடக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்க வேண்டும். ஏனென்றால் MODI மீண்டும் வந்தால் மிகப்பெரிய சர்வாதிகாரிய வருவார் என்பதோடு மட்டுமல்ல, தொழிலாளர்களை அடிமையாக்கி விடுவார் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம், நன்றி.